ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இங்கே யார் பாக்கியவான்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்ப என்று சொன்னால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டுடைய வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதன் அடிப்படையில தான் நீங்களும் நானும் வாழ வேண்டும். என்னுடைய செய்தியின் தலைப்பு வசனத்தில் வாழுங்கள், இல்லைன்னா வசனத்தின்படி வாழ்க்கை, வசனத்தின்படி வாழுங்கள். இந்த கடைசி காலகட்டத்துல அநேகருக்கு வேத வசனம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் அனுபவ ரீதியாய் வாழ்கிறார்கள், சிலர் படிப்பின் ரீதியாய் வாழ்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் தன்னை ரட்சித்த தேவனின் வார்த்தைக்கு அடிப்படையிலே நீங்களும் நானும் வாழ வேண்டும். இங்கே வாசிக்கும் போது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில வாசிப்போம் என்று சொன்னால், சாட்சியின் ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். இந்த சாட்சியின் ஆகமம், சாட்சியின் ஆகமம் என்பது வேத வசனத்தை குறிக்கின்ற வார்த்தை. இந்த வேதாகமத்துல அநேக சாட்சிகள் இருக்கு. இந்த ஆகமம் நமக்குள்ள வேதத்தின் அடிப்படையில முத்திரை போடப்பட வேண்டும். ஒரு முத்திரை எதுக்கு போடுவாங்கன்னா, முக்கியமான பொருளுக்கு தான் முத்திரை போடுவாங்க. அந்த முத்திரை போட்டவங்க தான் அது உடைக்க முடியும், அதை ஓபன் பண்ண முடியும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தை, அதாவது சாட்சி ஆகமத்தை கட்டி சீஷர்களுக்குள்ளே, அப்போ சீஷன் என்பவன் யார் என்று கேட்டால், பழைய ஏற்பாட்டில ஆஹ் சீஷன் என்ற வார்த்தை அந்த அளவுக்கு இல்லை. இதுல டிசைபிள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் சீஷன் என்றால் மாணவன், கற்றுக்கொள்ளுகிறவன். அந்த மனப்பான்மை இருக்கும் என்று சொன்னால் அவன்தான் சீஷன் என்று சொல்லி பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களாய் பன்னெண்டு அப்போஸ்தலர்களை தேர்வு செய்கிறார். எதுக்கு என்று சொன்னால், அவர்களை பிசாசுகளை விரட்டவும் நோய்களை விரட்டவும் ஆஹ் இப்படிப்பட்ட காரியத்துக்காக அவர்களை தேர்வு செய்கிறார். சீஷர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார், அவர்கள் ஊழியத்தை செய்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சபையோடு இணைந்து நாம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். சபைக்கு புறம்பாகவோ ஊழியத்தை செய்யக்கூடாது. சீஷர்கள் என்றால் சபையில பலதரப்பட்ட பிரிவுகள் இருக்கிறார்கள். பார்வையாளர்கள் இருக்கிறார்கள், பங்காளர்கள் இருக்கிறார்கள், ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை போகிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனா சீஷன் என்பவன் யார் என்று சொன்னால், இயேசு ஒரு நாலு காரியத்தை சொல்கிறார். முதலாவது லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல, எல்லாவற்றை விட தேவனை நேசிக்கணும். அதாவது ஆண்டவருக்காக ஆஹ் மனைவி, சகோதரன், பிள்ளை, ஆஹ் அது மாத்திரம் இல்ல தன் ஜீவனை எல்லாவற்றை விட யாரை நேசிக்கணும்? இயேசுவை நேசிக்கணும். அவன் தான் சீஷன். இல்ல ஒரு காரியம் ஆத்திர அவசரம் வந்துட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு போறவன் சீஷன் கிடையாது. சீஷன் என்பவன் அவன் இயேசுவை முக்கியமாய் வைத்துதான் செயல்பட வேண்டும். இயேசுவை வைத்துதான் சொந்த பந்தம், இயேசுவை வைத்துதான் மற்ற உறவுகள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை எல்லாவற்றை விடவும் நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தன் சிலுவையை சுமந்து கொள்ள வேண்டும். அப்ப இயேசு கிறிஸ்து ஒருத்தன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு. அப்ப நம்முடைய வாழ்க்கையை சிலுவை எடுக்கணும். சிலுவை என்பது ஒரு உபத்திரவம், பாடுகளை குறிக்கும், பிரச்சனைகளை குறிக்கும், வியாதியை குறிக்கும். இந்த சிலுவை என்னால தாங்க முடியலன்னு சொல்ல முடியாது. ஆஹ் அப்பா சிலுவை அப்பா சிலுவையை மகன் சுமக்க முடியாது, மகன் சிலுவையை அப்பா சுமக்க முடியாது, வேற யார் சிலுவையை நம்ம சுமக்க முடியாது. தன் சிலுவை எல்லாத்துக்கும் சிலுவை கொடுத்திருக்கிறாரு. அந்த சிலுவை இறக்கி வைக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் வந்து நம்ம பாடுகள் முடிந்தது. அப்போ இந்த உலக வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பல துன்பங்களுக்கு உள்ளாய் செல்லலாம். அது ஒரு சிலுவையை குறிக்கிறது. சீஷன் என்பவர் யார்? தன் சிலுவையை எடுத்துக்கொள்ள கொள்பவன் தான் சீஷன். மூன்றாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவை எப்பொழுதும் பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவை எப்போதாவது அல்ல, எப்பொழுதும் அனுதினமும் அவரை பின்பற்ற வேண்டும். நாலாவது, ஆஹ் இவைகள் எல்லாவற்றிலும் எப்போதாவது செய்யலாம் என்று என்றில்லாமல் அனுதினமும் செய்ய வேண்டும். பாருங்க, தினம் தினம் பாடு, தினம் தினம் உபத்திரவம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பது இருபத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட சீஷனுக்குள்ளதான் கர்த்தருடைய வேதத்தை நாம் முத்திரையிட முடியும். மற்ற ஆஹ் மக்கள் மத்தியில வேதத்தை முத்திரை போட முடியாது. ஏன்னா தேவை இருந்தா வசனத்தை எடுப்பாங்க, தேவையில்லைன்னா வசனத்தை விட்டுருவாங்க. சில நேரத்துல அனுபவத்தின்படி வாழ்வாங்க, யாரோ சொல்ற காரியத்தின்படி வாழ்வாங்க. ஆனா அப்படி அல்ல, வேதத்தை முத்திரை போட்டு வச்சிருந்தா அந்த வேத வசனத்தை நம்ம கவனிச்சுதான் நடப்போம். அதோடு மாத்திரமல்ல, யூதா தேசத்துல ரெண்டு பிரச்சனை காணப்படுது. ஒன்று, கர்த்தர் யாக்கோபுக்கு தம்முடைய முகத்தை மறைக்கிறார். ரெண்டாவது, யூதாவின் புத்திரர் கர்த்தரை விட்டு விலகி போகிறார்கள். ஆகவேதான் கர்த்தருடைய கோபம் அவர்களுக்கு வந்தது. இங்கே பதினெட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமா இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க அவங்க மாத்திரம் இல்ல, அவங்க பிள்ளைகளும் இஸ்ரவேல்ல கர்த்தருடைய பர்வதத்துல அடையாளமா இருக்கணும். நம்ம ஆராதிக்கிற சபையில நம்ம ஒரு அடையாளமா இருக்கணும், அற்புதமா இருக்கணும். நம்ம கிராமத்துல வேலை ஸ்தல இடத்துல அற்புதம் அடையாளமா நம்ம இருக்கணும். ஆகவேதான் கர்த்தர் நம்மை தெரிவு கொடுத்திருக்கிறார். அப்ப சீஷன் என்பவன் அடையாளம் அற்புதமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்கே பத்தொன்பது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் அஞ்சனம் பார்க்கிறவர்கள், அது மாத்திரமல்ல முணுமுணுத்து ஓதுகிற குறிகாரிடத்திலும் விசாரியா விசாரியுங்கள் என்று சொல்லும் போது ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ? உயிர் உள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமோ? இன்னைக்கு அநேக மக்கள் எப்படின்னா அஞ்சனம் பார்க்கிறவர்கள், முணு முணு என்று ஓதுறவங்க, அவங்கள்ட்ட போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கர்த்தருடைய பிள்ளைங்க போய் குறி கேட்கறாங்க. இப்படி இருக்கக்கூடாது. இது முற்றிலும் தவறு. ஆண்டுடைய கோபாக்கினை பற்றி எரியும். வேதாகமத்துல ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதில் உள்ள ஒன்னு ரெண்டு ஆறு வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், அகாசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டில் கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டு இந்த வியாதி நீங்கி பிழைப்பனா என்று எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபுடத்தில் போய் விசாரியுங்கள் என்று ஆட்களை அனுப்பினான். இந்த அகாசியா வீட்டுல யுத்தத்துக்கு போகாம வீட்டுல இருக்கிறான். அது மேல் மாடியில் இருக்கும்போது சரித்திர ஆ சொல்லுங்க, கால் வழுகி அவன் கீழே விழுந்துட்டானான். இப்ப வியாதிப்பட்டு அவன் இருக்கும்போதுதான் அவன் ஆட்களை அனுப்பி நான் உயிரோடு இருப்பானா பிழைப்பானான்னு சொல்லி தான் ஆட்களை அனுப்புறான். இப்போ இது வந்து எலியாவுக்கு வருகிறது. எலியா கேட்கிறாரு, உங்கள்கிட்ட தெய்வம் இல்லைன்னு சொல்லியா நீங்க போய் அங்க போய் ஆஹ் குறி கேட்க போனீங்க, நீங்க அங்க பாகால் சேபுல் இடத்துல விசாரிக்க போனீங்க அப்படி சொல்லிட்டு எலியா சொல்றாரு. அந்த வியாதிப்பட்டுக்கு அகசியா ராஜா ஒரு காலத்துல ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்தவன், ஆஹ் எசேபலுடைய குடும்ப எசேபலுடைய குடும்பத்தை சார்ந்தவன். அகசியாவுடைய வியாதி மரணத்துக்கு எதுவா இருக்கும்போது குறியார் இடத்துல போய் விசாரிக்க போயிட்டான். கர்த்தருடைய கோபம் எரிந்தபடியால் இங்க எலியா குறுக்கிட்டு சொல்கிறான், அவன் சாகவே சாவான் என்று சொல்லி. இந்த சூழ்நிலையில தான் அந்த மனிதன் யார் என்று அகசியா கேட்கும் போதுதான் அந்த மகனுடைய அடையாளத்தை சொல்கிறான். அந்த தேவ ஊழியத்தினுடைய அடையாளம், அதாவது மயிருடைய தரித்திருக்கிறான், வார்க்கச்சை அறையில கட்டியிருக்கிறான். இப்படி சொல்லும் போது அகசியா சொல்கிறான், அவன் திஸ்பீனாக எலியா. இப்போ எலியாவிடம் ஆஹ் இந்த அகசியா ஐம்பது ஆஹ் சேவர்களையும் ஒரு தலைவனை அனுப்புகிறான். ஆஹ் எலியாவை கூப்பிட்டா எலியா போக மாட்டேங்காரு. ரெண்டாவது தடவை உடனே அழைத்து அதே ஐம்பத்தோரு பேர் அனுப்புனா போக மாட்டேங்காரு. ஆனா மூணாவது தடவை அந்த மூன்றாவது தலைவன் பணிந்து அவன் தயவாய் கூப்பிடும் போது ஆண்டவர் சொல்றாரு போவாங்க. முதல் ரெண்டு வாட்டி போக வேண்டாம் சொல்லும் போது அவங்க ரெண்டு வாட்டி அக்னி வந்து பட்சிக்கு. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் தேவையில்லாத இடத்துக்கு போக மாட்டான். ஆண்டவர் பெர்மிஷன் கொடுக்காம போக மாட்டார். ஆண்டவர் சொன்னா போவார். இப்ப மூன்றாவது தடவை அனுப்பும் போது அங்க போகிறார். போகும்போதுதான் சொல்றாரு, நிச்சயமா அவ சாகவே சாவா, நீ உயிருள்ள தெய்வமாக ஆண்டவர்கிட்ட வராம அங்க போய் கேட்க போயிருக்கிய.
கர்த்தருடைய பிள்ளைகள் சில நேரங்களில் வியாதிப்படும் போது, பலவீனப்படும் போது சில நேரத்தில் சில சொல்லுவாங்க, அங்க ஒருத்தர் கருத்தா சொல்றாரா, இங்க ஒருத்தர் கருத்தை சொல்றாரா. ஏங்க, அதனாலதான் வேதம் சொல்கிறது, ஆஹ் ஏசாயா எட்டாம் அதிகாரம் இருபது வசனத்துல வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும், இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலம் வெளிச்சம் இல்லை. அதாவது நம்ம வசனத்தை கவனிக்கணும். இந்த வசனத்துல ஏகப்பட்ட சுகம் இருக்கு, வசனத்துல ஏகப்பட்ட தீர்க்க தரிசனம் இருக்கு. அதை விட்டுட்டு கர்த்தருடைய பிள்ளை வேற எங்கேயாவது போனா அந்த எலியா சொன்ன கணக்கை தான் வாழ்க்கையில நடக்க நேரிடும். எனவே நமக்கு வியாதி வரும்போது, பலவீனம் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, வியாதி வரும்போது நம்ம யாரை தேடணும் அப்படின்னா ஆண்டவரை தேடணும். அப்ப ஆண்டவர் நிச்சயமா சுகத்தை கொடுப்பார். இதை பார்த்து கொண்டிருக்க உங்க லைஃப்ல, உங்க இருதயத்துக்குள்ள அதை நீங்க சீஷன் என்றால் உங்க இருதயத்துல வேதம் முத்திரையிடப்படணும், உங்க உள்ள வேதம் இருக்கணும். அப்பதான் நம்ம கிறிஸ்துவுக்காக யாரையும் வெறுப்போம், கிறிஸ்துவுக்காக அவரை பின்பற்றுவோம், அவருக்கு நல்ல ஒரு சீஷனா இருப்போம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வசனத்தின்படி வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இந்த வேலையில கூட உங்க பிரசனம் எங்களை தாங்கி நடத்தட்டும் நடத்தட்டும். விசேஷமானமாய் ஆண்டவர் ஸ்தோத்திரம். நாங்க எல்லா சூழலும் வசனத்தின்படி வாழ் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வேத வசனத்தை அறிந்து ஜீவிக்க உதவி செய்யுங்க. எங்க இருதயத்துக்குள்ளாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், சாட்சியின் ஆகமம் வேதம் ஆண்டவர் நிரந்தரமாய் தங்க உதவி செய்யுங்க. சூழ்நிலையில சூழ்நிலையை பார்த்து நாங்கள் பின்வாங்கி போகாமல் இயேசுவை பார்த்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை ஆண்டவர் நாங்கள் நேர்த்தியா செய்து முடிக்க உதவி செய்யுங்க. இந்த ஆண்டவர் தொடர்ந்து இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.